வணக்கம். கலாம் ஆண்டு 4 நாள் 328 வெள்ளிக்கிழமை, செப்டம்பர் 6, 2024. இன்றைய நம்பிக்கை செய்திகள். பேராசிரியர் பழனித்துரை ஐயா இன்று நல்லோர் வட்டம் அலுவலகம் வருகை. செப்டம்பர் 6 அன்று காலை சென்னைக்கு வருகை தந்த பேராசிரியர் திரு பழனித்துரை ஐயா சூளைமேட்டிலுள்ள நல்லூர் வட்டம் அலுவலகத்திற்கு வருகை தந்தார். அப்போது நல்லூர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன், மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம், கலாம் ஜோதி பொறுப்பாளர் செல்வன் மாதவன் மற்றும் தருமபுரி பஞ்சாயத்து தலைவர் திரு ரவி ஆகியோர் உடனிருந்தனர். இந்த சந்திப்பும் உரையாடலும் நாட்டு நடப்பு பற்றி மிகவும் ஆழமான ஆக்கப்பூர்வமான பல அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதாகவும் பல்வேறு சந்தேகங்களுக்கு விடை காண்பதாகவும் அமைந்ததாக திரு முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார். 85 கொமாரபாளையத்தில் ஆசிரியர்களிடம் நம்பிக்கை ஏற்படுத்திய பொறுப்பாளர்கள். சாதாரண மனிதர்களை சமூக உணர்வுள்ளவர்களாக, சமூக பொறுப்புள்ளவர்களாக உருவாக்குவதே நல்லோர் வட்டத்தின் அன்றாட பணி. அந்த வகையில் செப்டம்பர் 5 அன்று நாமக்கல் மாவட்ட பொறுப்பாளர் திருமதி ரம்யா ராதாகிருஷ்ணன் 85 கொமாரபாளையம் சென்று திருமதி தங்கமணி அவர்களுடன் இணைந்து பனங்காடு கிராமத்தில் மக்களை சந்தித்து பேசும்போது நன்கு புரிதலுடன் இனி ஒருங்கிணைந்து செயல்படவும், குறிப்பாக சுற்றுப்புற தூய்மைக்காக குப்பை வீட்டை விட்டு வெளியேறாத அளவிற்கு பார்த்து கொள்வதை ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு செயல்பட திருமதி பழனியம்மாள் பொறுப்பேற்றுள்ளார். திருமதி வசந்தி சாக்கடை கால்வாய் பராமரிப்புக்கு பொறுப்பேற்றுள்ளார். திருமதி பெரியநாயகி வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்பதற்கு பொறுப்பேற்றுள்ளார். அடுத்து அங்குள்ள அரசு பள்ளியில் தலைமை ஆசிரியர் உட்பட 12 ஆசிரியர்களை சந்தித்து பேசினோம். குறிப்பாக லட்சிய ஆசிரியர் பற்றி கூறினோம். அதனைத் தொடர்ந்து மாணவி ரக்ஷனா அவர்களது புரிதல் சமுதாயத்தில் நல்ல மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்ற நம்பிக்கையை அளித்தது. உடன் வந்திருந்த விஜய் மிகுந்த ஆர்வத்துடன் மாவட்ட அளவில் விளையாட்டுத்துறைக்கு பொறுப்பேற்றதும் குறிப்பிடத்தக்கது என்று திருமதி தங்கமணி தெரிவித்தார். பேராசிரியர் பழனித்துரை ஐயா நந்தன் திரைப்படம் பற்றி விமர்சனம். கடந்த வாரம் முடிவடைந்த நிலையில் உள்ள நந்தன் திரைப்பட இயக்குனரின் வேண்டுகோளுக்கிணங்க சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள பிரிவியூ தியேட்டரில் நந்தன் திரைப்படத்தை படக்குழுவினர் மற்றும் 3 IAS அதிகாரிகளுடன் பார்த்தார். படம் மிகவும் நன்றாகவே இருந்தது. தாழ்த்தப்பட்ட மக்களின் வாழ்க்கை நிலையை மிகவும் யதார்த்தமானதாகவும் சிறப்பான முறையிலும் படமாக்கியுள்ளார். கமர்ஷியல் நோக்கமின்றி வலுவான ஒரு கருத்தை முன்னிறுத்தி படமாக்கியுள்ளதற்காக இயக்குனருக்கு தமது பாராட்டுக்களை பேராசிரியர் திரு பழனித்துரை ஐயா தெரிவித்துக் கொண்டார். இப்படம் செப்டம்பர் 20 வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உள்ளம் நாடி இல்லம் தேடி பயணம். செப்டம்பர் 6 இன்று தகவல் அறியும் உரிமை சட்டம் சென்னை மாவட்ட பொறுப்பாளர் திரு யூசுப் அவர்களை அவரது அலுவலகத்தில் சென்னை மாவட்ட பொறுப்பாளர் திரு நாகராஜன் சந்தித்து துறை வாரியாக பல ஆலோசனைகளை செய்தனர். கோவையில் தோழமை அறக்கட்டளையின் நிறுவனர் பிரியதர்ஷினி அவர்களை மகளிர் கள மாநில பொறுப்பாளர் திருமதி ஹேமலதா சந்தித்து கோவை மாவட்டம் பற்றி பல தகவல்களை பகிர்ந்து கொண்டார். அப்போது கோவை மாவட்டத்திற்கு தாம் பொறுப்பேற்று செயல்பட தயாராக உள்ளேன் என்று கூறியதாக திருமதி ஹேமலதா தெரிவித்தார். சென்னை மண்டலத்தில் பள்ளிக்கான விளையாட்டுப் போட்டியில் தொடர்ந்து இரண்டாவது முறை ஈட்டி எறிதல் போட்டியில் மாணிக்க மாணவி பிரியதர்ஷினி முதலிடம். பள்ளி கல்வித்துறையால் ஒவ்வொரு ஆண்டும் பள்ளிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்படுகிறது. 2024ஆம் ஆண்டுக்கான விளையாட்டுப் போட்டிகள் சென்னை மண்டலத்திற்கு உட்பட்ட பள்ளிகளில் நடைபெற்றது. அந்த போட்டிகளில் நல்லூர் வட்ட மாணிக்க மாணவி பிரியதர்ஷினி ஈட்டி எறிதல் போட்டியில் கலந்து கொண்டு முதல் பரிசு வென்றார். இவர் கடந்த 2023ஆம் ஆண்டு முதல் பரிசு பெற்றார். தொடர்ந்து 2 ஆண்டுகளாக ஈட்டி எறிதலில் முதல் பரிசு வென்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.